வேறு லெவலில் மாசான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. தமிழரசி கலக்கு கலக்குன்னு கலக்குறாங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசாமல் வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிபி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சரி சார் போங்க போங்க, நடக்கிறதெல்லாம் உங்களுக்கே புரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன இவ இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சம்யுக்தா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கோயிலில் வந்து மீனா வந்து யோசிக்கிறாங்க. அத்தை நான் சொன்னாலே கேட்க மாட்டாங்க, ஏன் நீங்கள் சொல்லி கூட அவன் திரும்பி வருவானான்னு தெரியல. அப்படி இருக்கிறப்ப தமிழ் சொன்னால் வருவானா அத்தை, எனக்கு சந்தேகமாக இருக்குது, பாவம் அத்தை தமிழ் அப்படின்னு பேசும்போது மீனா நீ நானும் யோசிக்கிறத விட தமிழுக்கு நல்லாவே தெரியும், தமிழ் பேச்சை தான் மதிக்கவே மாட்டானே ஜானுமா. அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும்? தமிழ் நடக்க முடியாததை நடத்தி காட்டுறது தான் தமிழோட வேலை. எனக்கு என் பேத்தி மேலே முழு நம்பிக்கை இருக்குது, பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அத்தை நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல, ஏற்கனவே சிபி வந்து கோவத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ தமிழரசி கூப்பிட்டானா வந்துருவாளா, இதெல்லாம் நடக்கிற காரியமா மீனா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா சும்மானு இருண்ணே, உனக்கு எந்த நேரத்தில் என்ன பேசணும்னு தெரியாதா? சுற்றி இருக்கிறவங்க தான் என்னென்னமோ வந்து சந்தேகப்பட்டு பேசுகிறாங்கன்னா நீ என்னென்ன நம்ம குடும்பத்தை விட்டு கொடுத்து சபையில் வந்து பேசிகிட்டு இருக்க? அமுதா வந்து கடுப்பாயிட்டாங்க. இதெல்லாம் நியாயமா? நேற்று வரைக்கும் இந்த பக்கம் நின்ன, இன்றைக்கி என்ன அந்த பக்கம் நின்றுட்டு இருக்க? நான் எப்போதுமே என் குடும்பத்துக்கு ஆதரவாக தான் முடிவெடுப்பேன் அண்ணி. என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாமல் என் கோவத்தை வந்து அதிகமாக்காதீங்க, அது இங்கே நல்லதில்லை. என் குடும்பத்தையும் அத்தையை பற்றியும் யார் ஒரு வார்த்தை தப்பாக சொன்னாலும் நான் பார்த்துக்கிட்டு சும்மாலாம் இருக்க மாட்டேன்னு மீனா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, தமிழ் நிச்சயம் கூட்டிகிட்டு வருவாங்க, அத்தை நல்லது தான் செஞ்சுருக்காங்க சிபிக்கு, அது அவனுக்கு பிடிக்காம இருக்குது, அவ்வளோதான், கூடிய சீக்கிரம் வந்து அவன் மாறுவான்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன் மீனா, நீ சூப்பராக வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்ட. அண்ணன் வேறு வழி இல்லைண்ணே, அமைதியாரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லி மீனா வந்து அவங்க அண்ணனை சமாதானப்படுத்துகிறாங்க. அமுதா எதுவும் பேசாதங்கிற மாதிரி சொல்கிறப்ப சிபிக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக ஒன்றும் புரியல. அப்பன்னு பார்த்து அங்கே வந்து சார் நீங்கள்லாம் வெளியிலலாம் போக முடியாது அப்படின்னு சொன்னோன்னே என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் மேலே புகார் இருக்குது சார், அதை கிளியர் பண்ணாதான் உங்களால் இங்கேருந்து போக முடியும் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்களாம் சொன்னோன்னே, என்ன சிபி சார் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்களே, இந்த கண்ணாடியை கொடுங்க, மாஸ் பண்ணுறவங்களுக்கு தான் கண்ணாடி தேவை, அதுவும் கூலிங் கிளாஸ் ஏன் தமிழ் சொல்லிட்டு அப்படியே சிபிக்கிட்டேருந்து கண்ணாடி எடுத்து மாசாக வந்து போட்டுக்கிறாங்க. எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து யாராவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறப்ப, என்ன சாதிக்கலான்னு பார்க்குறியா, நான் உன் கூட வரவே மாட்டேன், என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சிபி.
நீங்கள் வரமாட்டீங்களா? சரின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற உதவியோட சிபியை அங்கேருந்து வர வச்சிடுறாங்க. காரில் போயிட்டுருக்காங்க. நம்ம சிபி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து ஜானுக்கு வந்து ஃபோன் அடிக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறப்ப சிபி வேணும்னே வந்து சண்டை இழுக்கிறாப்புல. என்ன என்ன வேணால் அங்கே வந்து நீ கூட்டிகிட்டு போகலாம், அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு ஆதரவாக எந்த விதத்துலையும் முடிவெடுக்கவே மாட்டேன், நான் தானே கட்டி ஆகணும் சார், அதெல்லாம் அப்புறம் போய்க்கலாம் சார், இப்போ நீங்களும் தான் ஆசைப்பட்டீங்க போகணுன்னு சொல்லிட்டு ஏதாவது நடந்துச்சா? எதுவும் நடக்கலைல்ல, இதே மாதிரி அதுவும் நடக்கும், அதுவும் தான் எப்படின்னு பார்க்கலாம் சார். வண்டியில் நீங்கள் பெட்டியில் பட்டு வேட்டி பட்டு சட்டை ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருக்கிற மாதிரி தெரியல. என்ன சார் இப்படியே போனால் நல்லாவா இருக்கும், நான் உங்களுக்காக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இந்தாங்க இந்த கடையில் போய் மாற்றிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. சார் நீங்கள் வெளியில் எங்கேயாவது தப்பிச்சு போகணுன்னு நினச்சிங்கன்னா சரிப்பட்டு வராது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு கேஷுவலாக வந்து காருக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. என்ன என்னை ஏமாற்றலாம்னு நினைக்கிறீங்களா நீங்கள் எல்லோரும் சேர்ந்து? அங்கே வந்தால் நான் எந்த அளவுக்கு நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி சார் நீங்கள் முதல்ல அங்கே வாங்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், ஆனால் என்னோடய முடிவை கேட்காம ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் நினச்சது மட்டும் நடக்குதுன்னு சந்தோஷத்தில் இருக்கீங்களான்னு சிபி வந்து கேட்குறப்ப எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியாக நிற்கிறாங்க. சரி சார் நமக்காக அங்கே எல்லோரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க, நம்மளோட மிச்ச சண்டையெல்லாம் நம்ம அங்கே வச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இனிமேட்டு வர மாதிரி தெரியல, நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்களாம் வந்து பேசும்போது மாசா வந்து வராங்க. நம்ம தமிழ் வந்து சிபியை வந்து அழைச்சிட்டு, பார்த்தீங்களா சிபி யார் போயிருந்தாலும் கண்டிப்பாக வந்திருக்க மாட்டான், ஏன்னா தமிழோட புத்திசாலித்துக்கு முன்னாடி நம்மளாம் நிற்கவே முடியாது. என்னம்மா என்னம்மா அவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒவ்வொரு வாட்டியும் நம்ம மாப்பிள்ளைய தோக்கடிச்சுக்கிட்டே இருக்காங்களே, எனக்கும் ஒன்றும் புரியலைங்க. ஆல்ரெடி வந்து இவ ஸ்ட்ராங்கான இடத்துல வந்து இருக்கா, இப்போ இந்த ஃபங்க்ஷன் வேறு நடந்து முடிஞ்சிருச்சுன்னா இன்னமும் அடுத்த கட்டத்துக்கு ஸ்ட்ராங்காக வந்து அந்த வீட்லேயே வந்து ஆள்மை பண்ண ஆரம்பிச்சிருவா, நம்மளால் எதுவுமே வந்து பண்ண முடியாதுங்க அப்படின்னு அமுதா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் கூட நம்ம நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சிபி நீ செஞ்சது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல, வரேன்னு சொன்னதுனால தானே நான் உன்னை நம்பி வீட்டில் விட்டுட்டு போனேன், நீ நீ மாட்டுக்கும் வெளிநாடுக்கு போகணுன்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு பண்ணுறதெல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே எத்தனையோ பெரியவங்க இருக்கீங்க, நான் எத்தனையோ வாட்டி சொன்னேன் என் பாட்டிக்கிட்ட, யாருமே எதுவும் கேட்கல, என் விருப்பத்தைப்படி நீங்கள் எதுவுமே வந்து செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை வாங்க, ஐயர் வந்து அப்பையிலேருந்து வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார், மாப்பிள்ளை வந்துட்டார்ல, கரெக்டான நேரத்துக்கு தான் பொண்ணு வந்து அழைச்சிட்டு வந்திருக்கா, உன்னோட நட்சத்திர ராசிக்கு நிச்சயம் நல்லது தாம்மா நடக்கும், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போய் உட்காரலாம், சரி சரி வாங்க வாங்கன்னு சொல்லி எல்லாம் வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. ஏன்டா நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, வாடா முதல்ல மணமேடையில் வந்து உட்காரு அப்படின்னு மீனா வந்து சொல்கிறப்ப, என்னால் முடியாது. சரி சாமி கும்பிடலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பையன் எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுப்பானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல தெரியல சாமி, எல்லாம் கடவுள் மேலே தான் பாரத்தை போடணும், பார்த்துக்கலான்னு சொன்னேன்னா சரி வாங்க முதல்ல சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு எல்லோரும் வரிசையாக வந்து லைனில் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல சிபி சார் நீங்கள் பிடிவாதமாக இருக்கலாம், ஆனால் கடவுள் நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும்னு தலையிலே எழுதியிருக்காங்க, அதை என்றைக்குமே மாற்ற முடியாது. பார்க்கலாண்டி, இப்போ நான் மனசு வச்சா மட்டும்தான் ஏதாவது நடக்கும். இப்போ திருப்பியும் ஜானு ஏதாவது சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என்னது சிபி சார் ஆரம்பத்துலேருந்து இவ்வளோ கொஞ்சம் கோபமாகவும் திமிராகவும் பேசிகிட்டு இருக்காங்க, நிச்சயம் அவங்கள வழிக்கு கொண்டு வர்றது கஷ்டமாச்சே. ஜெகதாம்பாள் கிட்டே கேட்குறாங்க நம்ம மீனா, அத்தை அவன் பிடிவாதமாக இருக்கான், அவன் பேசுகிறதெல்லாம் பார்த்தா இங்கே நிகழ்ச்சி நடக்குமா இல்லையானே எல்லாருக்கும் வந்து சந்தேகமாகவே இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? விடு, கடவுள் மேலே பாரத்தை போடலாம், இனிமேட் நம்ம கையில் எதுவும் இல்லை, கடவுள் தான் நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அத்தை நம்ம சொந்த பந்தக்காரங்க அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிறவங்களை எல்லாரையும் கூப்பிட்டோம், அவங்களே நடக்காது முடியாதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து பேசுகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்தவனும் பிடிவாதமாக உங்களுக்கே நம்பிக்கை கொடுக்காத அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கான். எனக்கு அதான் கவலையாக இருக்குது. முதல்ல குருக்கள் இருக்கார்ல, அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ முன்ன நின்று பார்த்து செய், மற்றபடி எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் நம்புவோம், அவ்வளோதான் நம்மளால் முடியும்னு சொன்னோன்னா போயிட்டுருக்காங்க. சிபிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க சேதுவும் கேடியும். என்ன மச்சான் ஏன்டா நீ மற்றவங்கள புரிஞ்சிக்காமையே இருக்க அப்படின்னு சொல்லும்போது, போகிறீங்களா ஏதாவது சொல்லிட போகிறேன் அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறப்ப அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னமோ இங்கே ஒரு விஷயம் வந்து நடக்க போகுதுன்னு மட்டும் நல்லா தெரியுது. மச்சான் வந்து இவ்வளோ கோவமாக இருக்கான், சரி நம்ம கிட்டக்க போக வேணாம் இங்கே வந்துடுவோன்னு சொல்லிட்டு வராங்க. அப்போன்னு பார்த்து தேன் வந்து கேட்குறாங்க அவங்க அம்மா கிட்ட, நானும் இங்கே வந்திருக்கேன், ஆனால் என்ன பண்ணுறது, சுற்றி வந்து என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கணேசன் வந்து அப்படியே வந்து யோசிக்கிறாங்க, அமுதா பாத்தியா நமக்கு சாதகமாக தான் எல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப, இல்லைங்க அந்த தமிழை பற்றி உங்களுக்கு குறைச்சி எடப்படாதீங்க, அந்த தமிழ் சாதாரண ஒருத்தியெல்லாம் கிடையாது, யார் போயிருந்தாலும் கண்டிப்பாக சிபி வந்திருக்க மாட்டாங்க, ஆனால் தமிழ் வந்து ஏதோ ஒரு லாபகரமாக தான் அழைச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப சமீதா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரில, நம்ம போய் எதுக்கும் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த பக்கம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நடந்த விஷயத்தெல்லாம் அவங்க அண்ணன்கிட்ட வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. என்னம்மா நம்ம ஒன்று நினச்சி ஒன்று எல்லாமே செயல்பட்டோம், ஆனால் கடைசியில் இப்படியெல்லாம் வந்து மாறிடுச்சா, சரி பரவாயில்ல போ, அவங்க நினச்சது மட்டும் நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி பிரேம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாமிக்கிட்ட வந்து வேண்டுறாங்க நம்ம ஜெகதாம்பாள், இங்கே எல்லாரும் சந்தோஷமாக போகணும், நான் யோசிச்சு வச்சது எல்லாரும் இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல, நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும், நீ போட்ட கணக்கு நீயே வந்து எல்லாத்தையும் முடித்து வைக்கணும், எனக்கு தெரிஞ்சு நீ மட்டும்தான் எனக்கு ஆதரவாக இருக்கணும், பார்த்துக்க தமிழ் ஓம் புள்ள அப்படின்னு சொல்கிறாங்க.